நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திமுக நகரமன்ற உறுப்பினரே ஆட்சியரின் காரை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சியில் புகார் மனுக்களை பெறுவதற்காக வந்த நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் எஸ் உமாவிடம் ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் மீட்பு குழுவை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வாசலிலேயே புதிய பஸ் நிலையம் மாற்றத்தை கைவிடக் கோரி மனு வழங்கினர். அப்பொழுது மாவட்ட ஆட்சியருக்கும் புதிய பஸ் நிலையம் மீட்பு குழுவினருக்கும் இடையே காரசாரமான விவாதம் ஏற்பட்டது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் அரசு நிலங்கள் இருக்கும் பொழுது தனியார் நிலத்தை எதற்காக தானமாக பெற்று புதிய பஸ் நிலையம் அமைக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினர். இதை கேட்ட மாவட்ட ஆட்சியர், அரசு நிலம் எங்கு உள்ளது என அதிகாரிகளை அழைத்து சென்று காட்டுங்கள், அதன் பின்பு புதிய பஸ் நிலையம் எங்கு அமைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கலாம் என சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். பின்னர் ஒன்றிய அலுவலகத்தில் மனுக்களை பெற்றுக்கொண்டு ஓய்வெடுக்க செல்ல வெளியே கிளம்பிய மாவட்ட ஆட்சியரை ராசிபுரம் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக நகரமன்ற உறுப்பினர் கந்தசாமி தலைமையில் வந்த இருபத்தி ஐந்து பேர் புதிய பஸ் நிலையத்தை அதே இடத்தில் அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும், புதிய பஸ் நிலையம் மாற்ற வேண்டாம் என கோஷங்களை எழுப்பி ஆட்சியரின் காரை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். திமுக கட்சியினரே மாவட்ட ஆட்சியர் காரை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்ததை கண்ட காவல்துறையினர் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் புதிய பஸ் நிலையம் மாற்றத்தை எதிர்த்து மனு அளிக்க வந்த பேருந்து மீட்பு குழுவினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் புதிய பஸ் நிலையம் வேண்டாம் என கோஷங்களை எழுப்பி ஆட்சியரின் காரை வழிமறித்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் உருவானது. புதிய பஸ் நிலையம் வேண்டும் என இருபத்தி ஏழாவது வார்டு திமுக நகர உறுப்பினர் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் அழைத்து வந்து ஆட்சியரின் காரை வழிமறித்து கோஷங்கள் எழுப்பியதால் ஆட்சியர் கடும் கோபத்தில் அங்கிருந்து சென்றார். நியூஸ் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.